மாநில சுயாட்சிக்கு எதிராக உள்ளூரில் இருக்கிற ஒரு நடிகனை வச்சுக்கிட்டு பாஜக வந்து தமிழ்நாட்டை இது பண்ணிடலாம்னு மிரட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டோங்கிறத ஒரு விஜய்க்கு சூடு கொடுத்துட்டாரு, ஜாக்கிரதையாக கேட்டார். அடுத்தது கவர்னர், மாநில சுயாட்சிக்கு மறுபடியும் மத்திய ஒன்றியத்தில் இருக்கிறவங்க இங்கே வந்து ஆட்டம் போட முடியாது, தமிழ்நாடு கவர்னருக்கு ஒன்றும் வேலை கிடையாது, கவர்னர் ஆட்டுக்கு தாடி மாதிரி தேவையில்லாத ஒரு ஆசாமி அப்படிங்கிறத அதையும் பண்ணிட்டாரு. சமூக நீதி இவ்வளவு இந்த காலம் பெரியார் பாடுபட்டு இருந்து கூட ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுங்கிறத வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றேங்கிறார். திராவிட இயக்கத்து கொள்கைகளை நல்ல பிரமாதமாக எடுத்துக்கிட்டு போகிறாரு. அந்த கொள்கையின் அடிப்படையில் மக்களுக்கு நல்லது செய்கிறாருங்கிற வகையை அப்படி தான் நான் பார்க்குறேன். எதிர்கட்சி தலைவராக இருக்கிறேன், நீ பொறுப்போடு நடந்துக்கிறியா? இந்த உருட்டெல்லாம் பார்த்தாச்சுங்க, இந்த உருட்டெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ உருட்டல் பழனிசாமின்னு எடப்பாடி பழனிசாமிலாம் உருட்டல் பழனிசாமின்னு வச்சாங்க.
திராவிடத்தினுடைய மாசற்ற வாரிசு அதிமுக மட்டும்தான். திமுக வந்து குடும்ப திராவிடம் ஆயிடுச்சு.
அதனால தான் போய் விஜய் கிட்ட போய் நின்றுட்டு பெரிய கட்சி வந்து விட்டதுன்றது இருக்காரு. வெக்கமாக இல்லை. எம்ஜிஆரை தேடி ஒவ்வொருத்தரும் வந்தாங்க. ஜெயலலிதாவை தேடிட்டு சுஷ்மா சிவராஜ் எல்லாம் வந்தாங்க, வாஜ்பாயிலேருந்து எல்லாம் ஓடியாந்தாங்க, ஜஸ்வந்த் சின்ஹாலாம் ஓடியாந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு நீ போய் அந்த விஜய்க்கு கொடி பிடிச்சிக்கிட்டு உன் கூட்டத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு விஜய் என்னோட சேர வருவார், நீ வாயை திறந்து பேசுகிற, எவ்வளோ கேவலப்படுத்திருக்க அந்த கட்சி. ஒரு கவர்னர் இங்கே ஒரு ஆள் இருக்கிறது யாருக்காவது தெரியுதுங்களா? இந்த மாதிரி சட்டமன்றம் வரும்போது இவர் பண்ணுற கூத்துக்கள்னால தான் அவருக்கு தெரியுது ஒழிய, ஒரு பொது நிகழ்ச்சிகள்லையோ ஒரு கல்லூரி நிகழ்ச்சிகள்லையோ எதுலையாவது அந்த காலத்தில் இந்த கவர்னர்லாம் இங்கே ஒவ்வொரு காலேஜுக்கும் வருவாங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுக்கு வருவாங்க, நிகழ்ச்சிகளுக்கு ஒரு திருமணங்களுக்கு வருவாங்க. இன்றைக்கி யாரை அவரை கூப்பிடுறாங்க? ஒரு கவர்னர் போஸ்ட்டுக்கு மரியாதையை கெடுத்து விட்டாங்க.
நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன், கோர்ட்டு சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாரா?
இருக்கட்டுமே, கோர்ட்டு சொல்லி சொல்லி தானே உத வாங்குறாரு. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன்னாரு. காலைல 8 மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணுறியா இல்லையான்னாங்க. துண்டை காணோம் துணியை காணோன்னு உனக்கு அந்த கேவலம் உனக்கு தேவையா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழக சட்டமன்றம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதிரடியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. முதல் நாள் வந்து இந்த கரூர் விவகாரம் பெரிய பூதாகரமாக இருந்துச்சு. முதல்வர் அவர்கள் வந்து சட்டமன்றத்திலே அதற்கு பதில் கொடுத்தாரு. இதுக்கு முழுக்க முழுக்க விஜயுடைய தாமதம் தான் காரணம் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் வந்து ஆளுநர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காதது, சில மசோதாக்களுக்கு கருத்து தெரிவிப்பது, இதுக்கெல்லாம் ஆளுநருக்கு அதிகாரம்னு சொல்லி ஒரு தீர்மானம். நேற்று வந்து ஆணவ படுகொலை இது சம்பந்தமாக ஒரு ஆணையம் அமைத்து தனிச்சட்டம் இயற்றப்படும்னு ஒரு தீர்மானம். அடுத்தடுத்து அதிரடியான சட்டமன்ற நிகழ்வுகளை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதை பார்த்தீங்கன்னா மூணாக பிரிச்சுக்கலாம். முதல் வந்து லோக்கல் பாலிடிக்ஸில் பிஜேபி அவருடைய அட்டகாசம், தாவேக்காங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு பிஜேபி பண்ணுற இதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது வந்து கவர்னர் போடுற ஆட்டத்துக்கு மறுபடியும் ஒரு தடங்களை இது பண்ணியிருக்காரு. மூணாவது சமூக நீதி காக்கிறதுக்கான ஒரு இது இருக்குது. ஆக 3 நாள் நடந்தாலும் 3 நாள் 3 உபயோகரமான காரியத்தை அவர் பண்ணியிருக்கார். அப்படி தான் நான் பார்க்குறேன். ஒரு மாநில சுயாட்சிக்கு எதிராக உள்ளூரில் இருக்கிற ஒரு நடிகனை வச்சுக்கிட்டு பாஜக வந்து இதை தமிழ்நாட்டை இது பண்ணிடலாம் மிரட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டோங்கிறத ஒரு அந்த விஜய்க்கு கொடுத்த இது பிரகாரம் அதை நிறைவேற்றிட்டார். விஜய்க்கு சூடு கொடுத்துட்டாரு, ஜாக்கிரதையாக கேட்டார். அடுத்தது கவர்னர், மாநில சுயாட்சிக்கு மறுபடியும் மத்திய ஒன்றியத்தில் இருக்கிறவங்க இங்கே வந்து ஆட்டம் போட முடியாது, தமிழ்நாடு கவர்னருக்கு ஒன்றும் வேலை கிடையாது, கவர்னர் ஆட்டுக்கு தாடி மாதிரி தேவையில்லாத ஒரு ஆசாமி அப்படிங்கிறத அதையும் பண்ணிட்டார். சமூக நீதி இவ்வளவு இந்த காலம் பெரியார் பாடுபட்டு இருந்து கூட ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுங்கிறத வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றேங்கிறாரு. ஆக திராவிட இயக்கத்து கொள்கைகளை நல்ல பிரமாதமாக எடுத்துக்கிட்டு போகிறாரு. அந்த கொள்கையின் அடிப்படையில் மக்களுக்கு நல்லது செய்கிறாருங்கிற வகை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இந்த ஆளுநர் விவகாரத்தில் இப்போது கருத்து கேட்குறாங்க, ஆனால் ஆளுநரோட ஒரு கருத்து சொன்னால் அதை ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஏற்றுக்கலாங்கிறது வேற விஷயம், சொல்கிறது யாருங்கிறது இருக்குது இல்லை. ஒரு கவர்னர் வந்து அமைக்கபிளாக மாநில அரசோடு ஒத்து போய் அவங்களுடைய மக்களுடைய நன்மைக்காக பேசுகிற ஆளாக இருந்தால் ஏற்றுக்கலாம். இப்போ சென்னா ரெட்டியெல்லாம் இருந்தாங்க, மக்களோட கருத்துக்களை அவங்க ஏற்றுக்க சொன்னாங்க. அப்போ ஜெயலலிதா அந்த அவரை ஏற்ற போது மக்கள் வந்து கவர்னரோட நின்னாங்க, ஜெயலலிதா பக்கம் நிற்கலை. இங்கே அப்படி இல்லையே. இவர் என்னன்னே புரியல, இவருடைய விதண்டாவாதங்கள்லாம் வேடிக்கையாக இருக்குது. இங்கே தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிராகவும் அவங்களுடைய வழக்கமாக வர்ற சம்பிரதாயத்துக்கு எதிராகவும் என்னென்ன உண்டோ அத்தனையும் பேசியிருக்கார் அவர். அவர் என்ன பேசலை அவர்? அதனால தான் இவர் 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 சொல்கிறதுனால தான் இவர் நல்ல நல்ல எண்ணத்தில் சொல்ல மாட்டாருன்னா, நல்ல நல்ல எண்ணத்தில் சொன்னால் கூட ஏற்றுக்க முடியாமல் தான் இருக்குது. அப்படி தான் அவரை பார்க்க வேண்டியிருக்கு. நீ சொல்லு, வேறு இது மற்றவன் எவன் சொன்னாலும் ஏற்றுக்கிட்டு இப்போ நீ சொன்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரியான மனப்பான்மை அவர் உருவாக்கிட்டார். ஒரு கவர்னர் இங்கே ஒரு ஆள் இருக்கிறது யாருக்காவது தெரியுதுங்களா? இந்த மாதிரி சட்டமன்றம் வரும்போது இவர் பண்ணுற கூத்துக்கள்னால தான் அவரை தெரியுதே ஒழிய, ஒரு பொது நிகழ்ச்சிகள்லையோ ஒரு கல்லூரி நிகழ்ச்சிகள்லையோ எதிரையாவது அந்த காலத்தில் இந்த கவர்னர்லாம் இங்கே ஒவ்வொரு காலேஜுக்கும் வருவாங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுக்கும் வருவாங்க, நிகழ்ச்சிகளுக்கு ஒரு திருமணங்களுக்கு வருவாங்க. இன்றைக்கி யாரை அவரை கூப்பிடுறாங்க? ஒரு கவர்னர் போஸ்ட்டுக்கு மரியாதையை கெடுத்து விட்டாங்க. பாஜக வந்ததுக்கு பிறகு கவர்னருக்கு அந்த பதவிக்கு இருந்த மரியாதை பூரா போச்சு இல்லை. அதனால தான் ஏற்றுக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. வேற ஒருத்தர் கவர்னராக இருந்தால் இவருடைய இந்த ரவிங்கிறவர் சொல்லும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கு தயங்க, நாமளே தயங்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ உள்குத்து இருக்குது போல் இருக்குது, அந்த சந்தேகம் வருது.
இல்லை, இதே மோதல் போக்கு, ஒன்றிய அரசோட மோதல் போக்கு, இப்போ ஆளுநரோட தொடர்ந்து மோதல் போக்கு அப்படிங்கும் பொழுது பல மசோதாக்களுக்கு இன்னும் ஒப்புதல் தரலை. இணக்கமாக இருந்தால் ஒப்புதல் பெறலாம் இல்லையா? இப்போ கும்பகோணத்தில் கலைஞர் மசோதா இன்னும் ஒப்புதல் பெறல, உச்சநீதிமன்றம் போயிருக்கு. எல்லா மசோதாவும் இது போன்ற மோதல் போக்கு, உச்சநீதிமன்றம் போகுது, அதுக்கப்புறம் கொடுக்குறாரு, அப்படி ஒரு சண்டையாக தானே போகுது.
இப்போது பாகிஸ்தானோட இதுக்காக நம்ம அனாவசியமாக மோதிக்கிட்டு இருக்கணும். இணக்கமாக போய்ட்டு ஒரு இவ்வளோ செலவு, இராணுவ செலவெல்லாம் இல்லாமல் இருக்குமில்ல. பங்களாதேஷோட எண்ணத்துக்கு மோதிக்கிட்டு இருக்கணும். அவங்களோட இணக்கமாக இருந்தால் எல்லாம் சரியாக போயிட்டு இருக்குமில்ல. இலங்கையோட ஏன் போகிறீங்க? இணக்கங்கிறது எதுக்கு இருக்குதுங்கிறது இருக்குது. அவன் ரவுடி, அவங்ககிட்ட முறைக்காதேன்னீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அவன் ரவுடி என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பான், அதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணுங்கிறதா?
அது யாராவது ஒருத்தர் எதிர்த்து தாங்க ஆகணும். இப்போ இன்றைக்கி இவர் இந்த ரவிங்கிற பேரில் இருக்கிற அந்த கவர்னருக்கு கொடுத்த பல தடை சட்டங்கள் வந்து இந்தியா முழுக்க வந்துருச்சு. அதனால தானே பாஜகவில் ஆட முடியல. இப்போ பஞ்சாப்லேயும் இங்கேயும் வாங்கின தீர்ப்புகள் 2 தீர்ப்புகள் வந்து கவர்னருடைய ரெக்கையை வெட்டி தூக்கி எறிஞ்சு பிடிச்சிடல. அந்த ராஜாடி பறவை இப்போ குஞ்சு மாநில அரசுகளுடைய அந்த கோழி குஞ்சுகளை தூக்கிட்டு போகிறது தடுத்து விட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், இணக்கமாக போகிறதுங்கிறது வந்து வேறு விஷயம். யாருக்கிட்ட இணக்கமாக போகணும்? அப்பா அம்மா கிட்ட இணக்கமாக போகலாம், அண்ணன் தம்பிக்கிட்ட இணக்கமாக போகலாம், என்னை கொல்ல வர பகைவங்கிட்ட இணக்கமாக போகிறதா? அப்படிதான் அர்த்தம். இவர் வந்து மக்கள் நலத்துக்காக அவர் இது பண்ணல, அவர் மக்கள் நல விரோதியாக இருக்கிறார். அதனால தான் அவர்கிட்ட இணக்கமாக போக முடியாது, அவ்வளோதான். ஏற்கனவே இருந்த ஒரு இதிலிருந்து ஏறத்தாழ கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளாத குறையாக தான் வெளியில் வந்தார் நாகாலாந்து.
நாகாலாந்து.
அவர் வெளியே போகிறாரு, வழி அனுப்புறது கூட யாரும் வரல, போயிட்டு வந்துட்டார். வேறு வழி இல்லாமல் ஓடி வந்தார். ஆனால் அவருக்கு கஷ்டகாலம் நாகாலாந்தாவது கொஞ்சம் அமைதியான மக்கள். ஆனால் அவங்க வந்து செயல் வீரர்கள், அவங்க பேச மாட்டாங்க, காரியத்தில் காட்டிடுவாங்க. மிலிட்டன்ஸு இங்கே வந்தாங்க, காரியத்தில் காட்டிவிட்டார். பல்வேறு வகையில் அவர் வந்து அவருடைய காலு கையெல்லாம் உடச்சி சரகெல்லாம் உடச்சி அந்த ஒன்றும் இல்லாமல் மொட்டை பறவையால் நின்றுட்டு இருக்கார். கடைசி கடைசி ஆடிட்டு இருக்காரு. பதவி காலம் முடிஞ்சு இவர் எப்படி கண்டினியூ பண்ணுறாருங்கிறது அடுத்த கேள்வி இருக்குது. தொந்தரவு கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்கங்கிறது நல்லா தெரியுது. அதனால தான் அவர்கிட்ட இணக்கமாக போகிறதுங்கிறது நடக்காத கேள்வி. சொல்கிறது ரைட்டு தான். இதை வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம கொண்டு வந்துட முடியும். 2 தடவைக்கு மேலே அவரால் நிறுத்த முடியாதுங்க.
ஏற்கனவே பல முறை உச்சநீதிமன்றம் அவருக்கு கண்டனம் தெரிவித்தாங்க, பல குட்டுகள் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இப்போது கூட பல மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கிறார். அந்த கும்பகோணம் கலைஞர் பல்கலைக்கழக மசோதாக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்காம தானே வச்சிருக்கிறாரு.
அந்த உத்தரவு போட்ட உடனே 2-3 மசோதா தாங்க அவர் கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. வச்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டார்ல. கொஞ்சம் ஆடட்டுமா பார்க்கலாம். தீர்மானம் போட்டு போர்டை மாட்டி விட்டாங்கன்னு போய் கழட்டிட்டு வந்துடுவாரா?
நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன், கோர்ட்டு சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாரா?
இருக்கட்டுமே, கோர்ட்டு சொல்லி சொல்லி தானே உத வாங்குறாரு. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன்னாரு. காலைல 8 மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணுறியா இல்லையான்னாங்க. துண்டை காணோம் துணியை காணோன்னு உடனே அந்த கேவலம் உனக்கு தேவையா? அது இதை இவர் வந்து பரிதாபப்பட வேண்டியது. அமித்ஷா வந்து உன்னை நல்ல வம்பில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார், உன்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கார். பாவமாக இருக்குது ரவியை பார்த்தா. அமித்ஷா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தமிழ்நாடு அரசாங்கத்து மூலமாகவும் எம்எல்ஏக்கள் மூலமாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுக்கிட்டு நிற்கிறார். பாவமாக இருக்குது. அமித்ஷாவுக்கு அப்படி என்ன ரவி மேலே அப்படி ஒரு கோபம்னு தெரியல. அவரை போட்டு இப்படியெல்லாம் பல சிக்கலில் மாட்டை விட்டு மானக்கேடான நிலைமையில உட்கார வச்சுருக்காரு.
பண்ணட்டும். அப்போ அப்படி பண்ணால் தான் ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போய் அவங்கள ஓரம் கட்டி இது பண்ணால் தான் கவர்னர் பதவி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தாச்சு இல்லை. இப்போ கவர்னர் இருக்கிறார் டம்மி, என்னத்துக்கு இப்போ இருக்கிறாரு? குடியரசு தினத்தை அன்னைக்கு டீ குடிக்கிறதும் சுதந்திர தினத்துக்கு அதுலேயும் ஒரு குடியரசு தினத்துக்கு கொடுத்ததுக்கு பழனிவேல் தியாகராஜன் நிதிபதி பில்லு கொடுன்னு விட்டார். அதுவே அசிங்கமாக போச்சு. டீ கொடுக்கறதுக்கு கூட உனக்கு அனுமதி கிடையாது, நாங்கள் கொடுத்தா தாண்டா ஒன்றுங்கிற மாதிரி பண்ணிவிட்டாங்க. அந்த அளவுக்கு அவரை கேவலப்ப. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அமித்ஷா வந்து ரவியை கண்டா அமித்ஷாவுக்கு பிடிக்கல, அவரை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அசிங்கப்படுத்துறதன் மூலமாக மாநில சுயாட்சியை நோக்கி நம்ம மேலே மேலே போகிறதுக்கு ரவியினுடைய இந்த செயல்கள் தான் நமக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் கவர்னருடைய பல அதிகாரங்களை பறிச்சாச்சு இல்லை, அப்படியே பறிச்சுக்கிட்டு வந்துட்டோம். ஒரு இன்னும் 2-3 பதவிகளை பறிச்சிட்டோம்னா கவர்னர் ஒரு சும்மா ஒரு அலங்கார பீஸ், அவ்வளோதான். இங்கிலாந்துக்கு ராஜா இருக்கிற மாதிரி.
எடப்பாடி பழனிசாமி நேற்று சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, திமுக கொடுத்த வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றலை, 500 கொடுத்துருந்தாங்கன்னா அதில் பாதி கூட நிறைவேற்றலை. எப்போ ஏதாவது இருட்டுக்கடை நீங்கள் அல்வா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திமுக என்பது உருட்டுக்கடை அல்வா, திமுக பண்ணுறதெல்லாம் அப்படிங்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? ஒரே உருட்டாக தான் இருக்குது.
அது அவர் சொல்கிறது தப்பு இல்லை. ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து இது இன்றைக்கு வரலும் ஃபஸ்ட்டு டைம் திமுகவை தாக்கி பேசியிருக்கிறார். அவருக்கு அந்த துணிச்சல் வந்திருக்கு, அதுக்கு அவருக்கு பாராட்டு சொல்லுவோம். என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர் அது அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்து ஒரு அளவும் பண்ணலைங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நானே டிவியை பார்த்தான் தெரிந்து கொண்டேங்கிற அறிவுலக மேதை அவர். அந்த அவர் வந்து அதுக்கு ஆதாரம் காட்ட வேணாமா? எது செஞ்ச, எது சொன்னாங்க, எதை செய்யலை, அதெல்லாம் வரிசையாக சொல்லணுங்க. எதிர்கட்சியில் இருக்கிற பேச்சாளர்கள் அது மாதிரி பேசலாம். உன்னை எனக்கு தெரியாதா? இப்போ விஜய் பேசினார், யாராவது சட்டம் பண்ணல. நான் உழைத்து பிழைப்பவன், எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கு, அது மாதிரிலாம் பேசலாம். அவருக்கு அப்போது எந்த பொறுப்பும் இல்லை, எந்த அரசியல் இதுலையும் இல்லை, ஒரு முதிர்ச்சி இல்லாத, ஒரு அனுபவம் இல்லாத ஒரு ஆசாமி. அவர் பேசுறதை பற்றி யார் கேட்கணும்? எதிர்கட்சி தலைவர்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான பதவி, ஒரு அமைச்சருக்கான அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கிற ஒரு ஆள், அரசாங்க சம்பளத்தை வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், சட்டமன்றத்தில் என்ன சொல்லணும்? இந்த வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றலை, இந்த வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றலை, இந்த வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றலை வரிசையாக சொல்லி இதையெல்லாம் செய்யாதனால் உன்னை வந்து உருட்டு உருட்டு திமுகன்னு சொல்கிறேன்ட்டு சொன்னால் அர்த்தம் இருக்கு.
உருட்டுக்கடை அல்வா கொடுக்குது, உருட்டுக்கடை அல்வா.
ஏன் அது சரி, அவர் அல்வா திங்க அல்வா அவருக்கு நிறைய பேர் அல்வா கொடுத்துருக்காங்க, அதனால் அவருக்கு அந்த இது வந்திருக்கும். அதனால் அது மாதிரி சொல்லணுங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு வார்த்தை. இன்னைக்கு வரல அவர் செஞ்ச ஒரே இது வந்து பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் சீட்டு கொடுக்காதேங்கிறத தவிர எந்த இது அவர் நடத்தியிருக்கிறார் எதிர்கட்சியாக இருந்து? நீங்களும் நானும் பேசலாங்கப்பா, எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசலாம், நமக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. யார் மேலே வேணாலும் எந்த குற்றச்சாட்டு வேணாலும் பேசலாம், நமக்கு பொறுப்பு இல்லை. நீ பேசும்போது ஆதாரத்தோடு சொல்லணும். உனக்கு அதுக்கு தான் சம்பளம். மக்கள் முதலமைச்சராக இருந்து சம்பளம் வாங்கி அப்பவும் வீணாக தான் போச்சு அந்த காசு. மக்கள் வரி பணத்தை தின்னுட்டு ஒன்றுமே செய்யாமல் போன ஒரு ஆள் நீ.
அதே தான் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்து அதே தான் பண்ணுற. மக்கள் பணத்தை வாங்கி சாப்பிட்றியோ, கொஞ்சமாவது உனக்கு இது வேணா, பொறுப்புணர்ச்சி வேணா.
பொய் சொல்லி மக்களை ஏமாத்தாதீங்க, பொய் வாக்குறுதி.
மக்களை ஏமாத்தாதீங்கன்னு ரைட்டுப்பா. மக்களை ஏமாத்துறாங்க, எப்படி ஏமாத்துறாங்கன்னு நீ சொல்லணும்.
ஏன் பொய்யான வாக்குறுதி?
நான் சொல்லலாம், திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுகிறது நான் சொல்லலாம், எனக்கு பொறுப்பு இல்லை. நீ அதுக்கு சம்பளம் வாங்குற, எப்படி ஏமாத்துறாங்கன்னு நீ சொல்லணும். காந்தராஜ் சொன்ன மாதிரி இந்தந்த விஷயத்தில் அவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்னு நீ சொல்லணும். அதுக்கு தான் உனக்கு சம்பளம். நீ உட்காந்துக்கிட்டு மக்களை ஏமாத்துக்கிறான்னு சொல்லிட்டு மாதம் லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற, கவர்மெண்ட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, கவர்மெண்ட் பெட்ரோலை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கவர்மெண்ட்டு வீட்டில் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் பேசுகிற மாதிரி நீ பேசுகிற என்ன அர்த்தம்? உனக்கு பொறுப்பு வேணாம். எதிர்கட்சி தலைவராக இருக்கிறே, நீ பொறுப்போடு நடந்துக்கிறியா? இந்த உருட்டெல்லாம் பார்த்தாச்சுப்பா, இந்த உருட்டெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ உருட்டல் பழனிசாமின்னு பேர், எடப்பாடி பழனிசாமியில் உருட்டல் பழனிசாமின்னு வச்சாங்க.
திராவிடத்தினுடைய மாசற்ற வாரிசு அதிமுக தான். சமூக நீதி உள்ளிட்ட எல்லா விஷயங்களுமே அதிமுக தான் காப்பாத்துதுன்னு சொல்றாங்க.
எது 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 எது
திராவிடத்தினுடைய மாசற்ற வாரிசு அதிமுக மட்டும்தான். திமுக வந்து குடும்ப திராவிடம் ஆயிடுச்சு.
அதனால தான் போய் விஜய் கிட்ட போய் நின்றுட்டு பெரிய கட்சி வந்து விட்டதுன்றுக்கிட்டு இருக்காரு. வெக்கமாக இல்லை? இவ்வளோ சொல்கிற, உங்கள்கிட்ட என்ன இல்லை? கட்சி கொடி இருக்குது, கட்சி சின்னம் இருக்குது, கட்சி தலைமை ஆஃபீஸ் இருக்குது, அந்த சிலைகள்லாம் கூட உங்ககிட்ட தான் இருக்குது. 10 தோல்வி அடைஞ்சுவிட்டு 3 எலெக்ஷனில் நிற்கவே இல்லையப்பா. நின்று இருந்தாலும் தோக்கிறத பற்றி நான் ஆட்சேபிக்க மாட்டேன், எது நின்னேன்னு சொல்லலாம், அதை கூட செய்யலையே நீ. கடைசி 3 எலெக்ஷனில் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போட்டியே. கட்சி எங்கே இருக்குது? இருக்கிறதா நினச்சி தான் நாங்களாம் ஒரு காலத்தில் ரொம்ப நம்பிட்டோம். அப்புறம் தான் பார்த்தா எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை ஜெயலலிதா காட்டி காப்பாற்ற கட்சியை காலியாக்கி இப்படி தானே மாதிரி உட்காந்துருக்கு. ரெட்டையில தோக்குது 10 இடத்துல, அட்ரஸ் இல்லாமல் தோக்குது, குப்பையிலை ஆக்கி விட்டிய. அதிமுக கொடியில் இருக்கிற ஆள் அதை அண்ணா படத்தை எடுத்து போட்டு விஜய் படத்தை ஒட்டி விட்டிய.
இயற்கையாக அமைந்த கூட்டணி.
அதான் முடிஞ்சு போச்சு. இவரை பொறுத்தவரை அதிமுகங்கிற பேரில் பாஜக இயங்கிக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை, ஸ்டாலின் சொல்றாரு எடப்பாடி கூட்டணிக்கு ஆள் சேர்க்கிறாரு, இந்த கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணதுனால ஒரு மெகா கூட்டணி அமைக்க முயற்சி பண்றாரு, வேலைக்காகாதுன்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடி தன்னெழுச்சியாக வராங்கல்ல தவெக தொண்டர்கள் எடப்பாடி பக்கம்.
அதை அதை அது அதை வந்து ஸ்டாலின் சொல்லக்கூடாது, முதலமைச்சரை சொல்லக்கூடாது, அவருடைய ஸ்டேட்டஸுக்கு அதை சொல்லக்கூடாது. யார் கூட்டணி வச்சா நமக்கு என்ன, இவருக்கு என்ன? எதிர்கட்சிகள் கூட்டணி வைக்கத்தான் செய்வாங்க, அவர் கூப்பிடத்தான் செய்வாங்க. அதில் வெவ்வேறு இது இருக்குது, டெக்னிக் இருக்குது. இவர் டெக்னிக் வந்து காலை கையை பிடிச்சிட்டு உள்ளே போயிடுவார். இப்படி தான் பண்ணார். பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்த்துறதுக்கு ஒரு மகத்தான ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவித்தார். வன்னியரை கேட்கிற 10.5% இடஒதுக்கீட்டை நான் கொடுப்பேன்னார். தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டார். அதுதான் அவருக்கு உடுந்த மகத்தான அடி.
அத்தனை ஜாதிக்காரனும் ஒன்றா சேர்ந்தாங்க. பெரிய ராஜதந்திரமாக நடத்திக்கிட்டாராம். 10.5% வன்னியர் ஓட்டு பூரா வந்துருச்சு. வன்னியர் ஓட்டு மாத்திரம் தான் விழுந்தது. வெள்ளாள கவுண்டர் ஓட்டு மாத்திரம் தான் விழுந்து, மிச்சம் எல்லாம் எடுத்து ஒன்று ஒழிச்சு கட்டிட்டார். அதானே ஆச்சு. இப்போ அதே தான் பண்ணார். இது எதிர்காலம் அப்படி தெரியுதான். அந்த கட்சி கொடி இவரே ஆளுங்களை வச்சு செட்டப் பண்ணி கொடுத்துக்கிட்டு அதை தான் டிடிவி தினகரன் கேட்டார், வெக்கமா இல்லையா உனக்கு? இன்னொரு கட்சிக்கு வால் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அவங்கள நீ பெரிய கட்சின்னு சொல்கிற, உன்னை தேடி அவரில் வரணும், நீ ஏன் போகிறாங்க? எவ்வளோ கேடு கெட்ட இதாக இருக்குது. ஆனால் ஒரு இப்போ எம்ஜிஆரை தேடி ஒவ்வொருத்தரும் வந்தாங்க. ஜெயலலிதாவை தேடிட்டு சுஷ்மா சிவராஜெல்லாம் வந்தாங்க. வாஜ்பாயிலேருந்து எல்லாம் ஓடி வந்தாங்க. ஜஸ்வந்த் சின்ஹாலாம் ஓடி வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு நீ போய் அந்த விஜய்க்கு கொடி பிடிச்சிக்கிட்டு உன் கூட்டத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு விஜய் என்னோட சேர வருவார், நீ வாயை திறந்து பேசுகிற, எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்க அந்த கட்சி. அப்படி தான் நாங்கள் நினச்சோம், நீ இந்த கட்சி வந்து திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய கட்சின்னு நினச்சோம். இப்போ தான் தெரியுது, நீ விஜய்க்கும் கீழே போய் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் கீழே போய் அதுக்கும் கீழே போய் இருக்கிற கட்சியாக இருக்கிற. இன்றைக்கி நீ யார்? நீ
இல்லை, வலிமையாகிட்டே வருது இல்லை. அதாவது என்டிஏ கூட்டணி, வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி, ஸ்ட்ராங்கான தலைவர் நம்ம கூட்டணிக்கு வரப்போகிறாரு, அதுக்கப்புறம் என்டிஏ பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆயிரும்.
அவரை இழுக்கிறாங்க, அவரை இழுக்கிறாங்க இல்லை, அதுவும் அவங்க கட்சி அதில் கூட்டணி கூட்டணின்றாங்களே, ஒன்றும் புரியல எனக்கு. அவங்களுடைய கிளை கழகம் தானே அது. பாஜக தமிழ்நாட்டில், தவெக எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக இந்த பேரில் அது இயங்குது. அவங்க கட்சி தானே அது. வானதி சீனிவாசன் ஏங்க அதை சொல்கிறாங்க? இன்னும் விஜய் வாயை திறந்து சொல்லி, விஜய் வாயை திறந்து சொல்லியா இன்னைக்கு உள்ள ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தராக போய் அங்கே நிற்கிறாங்க, ஐயா வந்திருக்கோம் இப்போ கூட்டணி பிச்சை போடுங்கன்னு விஜய் வீட்டில் நிற்கிறாங்க. அந்த வகையில் விஜய்க்கு பாராட்டு தான். ஒரு ஒன்றிய அரசில் இருக்கிற முடிச்சூடா மன்னர் அமித்ஷா வந்து உன் வீட்டில் வந்து பிச்சை எடுக்கிறாரு, வானதி சீனிவாசன்லாம் விட்டு பிச்சை எடுக்கிறாருன்னா உனக்கு கிடைச்ச வெற்றி தான். அதுக்கு உன்னை பாராட்டு.
என்டிஏ கூட்டணி வீக்காக இருக்குன்னு சொன்னீங்க, இன்றைக்கு அது வலிமையாக இருக்குல்ல.
யாரை வச்சு?
எடப்பாடி இருக்கிறாரு, விஜய் இருக்கிறாரு.
அது இது நீங்கள் இருக்கீங்கப்பா, மிச்சம் இருக்கீங்க, அது வேறு இருக்குது. வானதி சீனிவாசன் அவர் வெறும் விஜய் மாத்திரம் இல்லைம்மா, உங்களுக்கு இது யூடியூபுகள் நிறையா இருக்காங்க. உங்களை தூக்கி விட்டது அவங்க தானே. நேற்று கூட வேல்முருகா தான் அசம்பிளியில் பேசினார். விஜய் அண்டர்வேர் மாட்டி விட்டார், விஜய் பனியன் போட்டு விட்டார், விஜய் வேட்டி கட்டி விட்டார், விஜய் பல்லு விளக்கி விட்டார், இவ்வளோ செய்தி போட்டு அவரை தூக்கி விட்டு என்னையா பண்ணுறீங்கன்னு கேட்டார். அசம்பிளிலே கேட்டார். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு காலத்தில் சீமானை தூக்கி விட்டீங்க, இன்றைக்கி அவரை காணோம், காலவாரி விட்டீங்க. இன்றைக்கி அவரை சேர்ந்த ஒரு வார்த்தை இவ்வளோ நேரம் பேசுறீங்க, ஒரு வார்த்தை சீமான்னு இல்லை. முதல்ல வந்து உக்காந்தவொடனே சீமான் என்ன சொன்னார் தெரியுமான்வீங்க. இப்போ அதுக்கு பதிலாக விஜயை பிடிச்சிக்கிட்டீங்க. யாரோ ஒரு சினிமாக்காரர் வேணும் உங்களுக்கு, அவங்கள பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஏன் அதிலேருந்து நீங்கள் மாற மாட்டேங்கிறீங்க? உங்களை யார் திருத்துறது?
உலகத்தில் சினிமா விட்டா வச்சு இன்றைக்கி சினிமா எங்கெங்கே இருக்குது? இன்றைக்கி சினிமா எங்கே இருக்குது? வர வர பார்க்குற இந்த தினசரி பத்திரிகையில் ஒரு லாஸ்ட் பேஜில் சினிமா காரங்க ஃபோட்டோவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. முழு பக்கம் இருந்தது, அரை பக்கம் ஆச்சு, இப்போ கால் பக்கத்துக்கு வந்துருச்சு. சினிமா இல்லை. அந்த நடிகைகள்லாம் பாவம் சோப்பு விளம்பரத்துக்கு, சீப்பு விளம்பரத்துக்கு, பல்பொடி விளம்பரத்துக்கு, காப்பி விளம்பரத்துக்கு போயிட்டாங்க. விளம்பர படங்களில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சினிமா எங்கே இருக்குது? இது உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா இன்னும் அவங்கள கட்டிக்கிட்டு அழுவாதீங்கன்னு சொல்லிட்டு அது முடிஞ்சு போச்சு.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.